வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விபி ராஜா பேசுகிறேன். இந்த பதிவுல வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரிஷபராசிக்கு செல்வம் கொடுக்கக்கூடிய யந்திரம். இப்போ இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த செல்வம் தரும் யந்திரத்தை நீங்கள் வரைஞ்சி பூஜை பண்ணி வச்சுக்கிங்கன்னா உங்களுக்கு பணம் சேரும். தொழில் ஸ்தானங்களில் வச்சிங்கன்னா தொழில் நல்லபடியாக நடக்கும், நல்ல வியாபாரம் அபிவிருத்தியாகும், வர வேண்டிய பணம் வரும். நீங்கள் வந்து வீடு கட்டுறதுக்கோ இல்லை வண்டி வாங்குறதுக்கோ பணம் யார்கிட்டயா கேட்டிருந்தாலும் பணம் உங்கள்கிட்ட சேரும். ஆக மொத்தம் இது செல்வம் தரும் எந்திரம், சரிங்களா? இதை எப்படி பூஜை பண்ணணும், எப்படி வரையணும் எல்லாமே நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். இதை வந்து ஒரு வெள்ளி தகட்டில் வரைஞ்சிங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காமிக்கிற எந்திரத்தை வந்து வெள்ளி தகட்டில் அழகாக வரைஞ்சிக்கங்க. ஒரு பெரிய வட்டம் போட்டுங்க. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே ஒரு வட்டம் போட்டுக்குங்க. அதுக்கு நடுவில் ஒரு சின்னதாக ஒரு வட்டம் போட்டுங்க. அப்புறம் அந்த நடுவில் இருக்க வட்டத்தை விட்டுட்டு மேலே வந்து 4 பக்கமும் மேலே ஒரு கோடு, கீழே ஒரு கோடு, பக்கத்தில் பக்கத்தில் ஒரு ஒரு கோடு போட்டு 4 பாகமாக பிரிச்சுக்குங்க. பிரிச்சுட்டு ஃபஸ்ட்டு இடது பக்கம் வந்து ஸ்டீம் போட்டு கமலாலயம் போட்டுங்க. வலது பக்கம் வந்து ஹ்ரீம் போட்டு கனகாபிஷேகாய போட்டுங்க. அதுக்கு கீழே வந்து ஸ்ரீம் போட்டு வல்லபாயன் போட்டுங்க. அதுக்கு அந்தாண்ட வந்து இடது பக்கத்துக்கு கீழ்ப்பக்கம் வந்து க்ளீம்னு போட்டு நீலோசனாய அப்படின்னு போட்டுக்கிட்டீங்களா? இப்போ அந்த வட்டம் வந்து பூர்த்தி ஆயிடுது. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு வட்டம் போட்டுட்டு நடுவில் வந்து ஓம் அப்படின்னு வந்து போட்டுட்டு சூளத்தால் பிரிச்சுக்குங்க அந்த ஓம் முடிகிற இடத்துல. அடுத்தது ஓம் சுக்ராய நமக, அந்த ஓமுக்கு மேலே வந்து சுக்ராய நமக அப்படின்னு போட்டுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரம், ஓம் அஸ்வத்வஜா வித்மகே தனுர்ஹஸ்தாய திமிகி தன்னோ சுக்ர பிரசோதயா. ஏன்னா அவர் தான் வந்து சுக்கிரன் தான் வந்து ரிஷபராசிக்குரிய அதிதேவதை அதிபதி. ஸோ அப்புறம் இந்த சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரத்தை 6 முறை சொல்லிட்டு தேங்காய், வெத்தலைப்பாக்கு, பூ, பழம், சர்க்கரை பொங்கல் இதை நெய்வேத்தியமாக வைக்கணும். ஒரு டைம் வச்சிங்கன்னா போதும். ஃபஸ்ட்டு நீங்கள் பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போது வச்சிங்கன்னா போதும். வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஊதுபத்தி கொளுத்தி சாம்பிராணி போட்டு பூஜை ரூம்லேயே வைக்கலாம். பூஜை ரூம் இல்லாதவங்க, நான் தனியாக வந்து பேச்சுலராக இருக்கேன் சார், ஒரு ரூமில் இருக்கேன்னா நீங்கள் அங்கே ஏதாவது ஒரு சாமி ஃபோட்டோ வச்சு அங்கே வச்சுக்கலாம். ஸோ இப்போ அதை வச்சுட்டு இப்போ நான் வந்து அர்ச்சனை மந்திரம் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை 12 முறை 24 நாள் தொடர்ச்சியாக செய்யுங்க. 24 நாள் தொடர்ச்சியாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பணம் வர வேண்டிய பணம் வந்துடும். யாராவது உங்களை ஏமாத்துறாங்கன்னா இழந்த பணம் திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இது நடக்கும். அதுக்கு தான் உங்களுக்கு நான் இலவசமாக இந்த மந்திரங்களை வந்து சொல்கிறேன், எந்திரத்தையும் சொல்கிறேன். இப்போ அந்த அர்ச்சனை மந்திரத்தை எழுதிங்க. ஸ்க்ரீனில் வரும் பாருங்க, அதை எழுதிங்க.
ஓம் பத்மாலயை நமக, ஓம் பத்மாயை நமக, ஓம் சூசையே நமக, ஓம் ஸ்வாகையை நமக, ஓம் ஸ்வதாயை நமக, ஓம் சுதாயை நமக, ஓம் தன்யாயை நமக, ஓம் ஹிரண்மயாய நமக, ஓம் லக்ஷ்மியை நமக. ஸோ இந்த மந்திரங்களை 12 முறை 24 நாட்கள் தொடர்ச்சியாக செய்யணும். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தாயத்திலேயோ பாக்கெட்லேயோ உங்களுடைய மேஜை டிராயர்லேயோ இல்லை வந்து பீரோலையோ வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த செல்வம் தரும் எந்திரங்களை பொறுத்த முடிக்கும் எப்பயுமே நம்ம பாக்கெட்டில் தாயத்தை தான் வச்சுக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு. நீங்கள் வச்சிங்கன்னா நீங்கள் போகிற இடத்துல உங்களுக்கு அந்த செல்வ ஆகர்ஷண தன ஆகர்ஷண அந்த எந்திரம் வந்து உங்களுக்கு செல்வத்தை வர வச்சு கொடுக்கும் நண்பர்களே. இதை வந்து உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்கள் குடும்பத்தாருக்கு அனுப்புங்க. ரிஷபராசி யார் யார் உங்கள் நண்பர்கள்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு அனுப்புங்க. மேலும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.